இந்த வீடியோவில் நம்ம 10th standard old புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 1. மொத மொத பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்துட்டு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பாருங்க. பரிந்தோம்பி, பரிந்து கூட்டல் ஓம்பி. தூவை வந்து இத்து கூட்டல் ஊன் பிரிப்போமா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஓ தோ, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இது இத்து கூட்டல் ஓ சேர்ந்து தோவா மாறி நமக்கு பரிந்தோம்பின்னு கிடைக்கி. தெரிந்தோம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி. தூவை வந்து இத்து கூட்டல் ஊன் பிரிப்போம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஓ தோவா மாறி நமக்கு தெரிந்தோம்பின்னு கிடைக்கி. திருக்குறள், திருக்கூட்டல் குறள், வல்லினம் மிகுந்து நமக்கு திருக்குறள்னு கிடைக்கி. வள்ளியொழுகி, வள்ளி கூட்டல் ஒழுகி. இது வந்து லீ வந்து இல்லு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா? இங்கேயும் உயிர் இங்கேயும் உயிர். அப்பங்கும்போது நமக்கு உடம்படுமை வந்து வரும். ஈ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே கடைசி வந்து ஈல முடிஞ்சதுனால நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். ஈ கூட்டல் ஓ யோவா மாறி நமக்கு வழியொழுகின்னு கிடைக்கி. கற்றீது, கல் கூட்டல் தீது. இங்கே லகரம் வந்திருக்கு, இங்கே தகரம் வந்ததுனால நமக்கு கற்றீதுன்னு வந்திருக்கு. இப்படியும் எழுதலாம், அப்படி இல்லாட்டி கற்றீது. அடுத்து வந்து முக்தீது, முள் கூட்டல் தீது. தகரம் வந்து இங்கே நிலைமொழி இறுதியில் இந்த லகரம் வந்ததுனால இந்த தகரம் வந்து டீயா மாறி முக்டீதுன்னு வருது. இப்படியும் எழுதலாம், அப்படி இல்லாட்டி முட்டீது. அதாவது தகரம் டகரமாக மாறி இந்த லகரமும் டகரமாக மாறும். கற்றீது, கல் கூட்டல் தீது. இதை வந்து கற்றீதுன்னு எழுதலாம், கற்றீதுன்னு எழுதலாம். முட்டீது, முக்டீது, முள் கூட்டல் தீது, முட்டீதுன்னு எழுதலாம், முக்டீதுன்னு எழுதலாம். அதாவது வருமொழியில் நம்மளுக்கு தகரம் வந்து நிலைமொழி இறுதியில் இந்த லகரம் வந்தால் இந்த தகரம் வந்து டகரமாக மாறும். இந்த லகரம் வரும்போது தகரம் வந்து டகரமாக மாறும். ஞாபகம் வச்சுக்கோங்க. பற்றீது, பல் கூட்டல் தீது.
பற்றீது. எல்லரு, எல் கூட்டல் அரு. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இந்த இல்லு வந்து 2 தடவை வரும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி இல்லு கூட்டல லாவா மாதிரி நமக்கு எல்லருன்னு கிடைக்கும். புல்லுரு, புல் கூட்டல் உரு. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டுங்கிற விதிப்படி இந்த இல்லு வந்து 2 தடவை வரும். புல் கூட்டல் இல் கூட்டல் ஊ உரு. இல்லும் ஊவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி லூவா மாறி நமக்கு புல்லுருன்னு கிடைக்கும். அரும்பெறல், அருமை கூட்டல் பெறல். ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெற்றும். அடுத்து நமக்கு இனமிகழ் விதிப்படி இம் வந்து அரும்பெறல்னு கிடைக்கும். பெரும்பெயர், பெருமை கூட்டல் பெயர். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இம் வந்து நமக்கு பெரும்பெயர்னு கிடைக்கும். அவ்வூர், ஆ கூட்டல் ஊர். அவ்வூர், ஆ கூட்டல் ஊர். இது வந்து சுட்டெழுத்து. ஆனா சுட்டெழுத்துல வந்து ஆ இ உ, அடுத்து வந்து எகர வினால வந்து ஏ வரும். இப்போ ஏ ஆ இ உ இது முதல்ல வந்து நமக்கு வருமொழியில் எகர மெய் அப்படி இல்லாட்டி உயிரெழுத்து வந்தது அப்படின்னா வகரமை வந்து இடையில வரும். இப்போ பாருங்க, ஆ கூட்டல் ஊர். சுட்டெழுத்தா நமக்கு வர்றது வந்து உயிரெழுத்தாக வரும்போது வகரமை வரும். அப்போ ஆ கூட்டல் இவ் கூட்டல் ஊர்னு வரும். அடுத்து பாருங்க, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரி இரட்டுங்கிற விதிப்படி இன்னொரு இவ்வு வரும். இவ்வு அடுத்து இவ்வும் ஊவும் சேர்ந்து ஊவா மாறி நமக்கு அவ்வூர்னு கிடைக்கும். இதே இது எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, ஏ கூட்டல் கனி. இங்கே வந்து நமக்கு எகரம் வரலை, உயிரெழுத்தும் வரலை, கா வந்ததுனால இதே மெய் வந்து தோன்றி எக்கனின்னு கிடைக்கும். இது இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போதைக்கு இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எகர வினா அடுத்து சுட்டெழுத்து ஆ இ உ வந்ததுன்னா நமக்கு வருமொழியில் முதல்ல வந்து எகரமை அப்படி இல்லாட்டி உயிரெழுத்து வந்தது அப்படின்னா நமக்கு இடையில வந்து வகரமை வந்து வரும். எகரம் இல்லாதது மித்தது வந்ததுன்னா இந்த இடத்துல என்ன வருதோ அதே மெய் வந்து வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
பெருங்குடி, பெருமை கூட்டல் குடி. ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும், இனமிகழ் விதிப்படி இங்கு வரும். புகுந்தீங்கு, புகுந்து கூட்டல் ஈங்கு. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி தூவை வந்து இத்து கூட்டல் ஊன் பிரிப்போமா, இதில் ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டல் ஈ தீயா மாறி நமக்கு புகுந்தீங்குன்னு கிடைக்கும். பெண் அணங்கு, பெண் கூட்டல் அணங்கு. தனிக்கூறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இந்த இன்னு வந்து ரெண்டு தடவை வரும். பெண் கூட்டல் இன் கூட்டல் அணங்கு. அடுத்து இன்னும் ஆவும் சேர்ந்து நாவா மாறி நமக்கு பெண் அணங்குன்னு கிடைக்கும். நற்றிரம், நன்மை கூட்டல் திறம். ஈறுபோதல் விதிப்படி மை வந்து நமக்கு கெற்றும். அடுத்து இங்கே வந்து நகரம் இருக்குது, இங்கே தகரம் இருக்கிறதுனால இந்த தகரம் வந்து ட்ரகரமாக மாறும், ட்ரகரமாக மாறும். அதுக்கடுத்து நமக்கு இணைவுங்கிற விதிப்படி இந்த மெய் இன்னு வந்து இற்றா மாறி நற்றிரம் கிடைக்கும். கார் சிலம்பு, கால் கூட்டல் சிலம்பு. வல்லினம் வந்ததுனால இந்த இல்லு வந்து இற்றா மாறி கார் சிலம்புன்னு கிடைக்கும். செங்கோல், செம்மை கூட்டல் கோல். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுறது. அடுத்து முன் நின்ற மெய்த்திரிதல் விதிப்படி இம்மு வந்து இங்கா மாறி செங்கோல்னு கிடைக்கும். சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். இது வந்து மென்தொடர் குற்றிய லுகரம். நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். இந்த மாதிரி வரும்போது இம்மு வந்து இப்பா மாறும். இம்மு வந்து இப்பா மாறி சிலப்பு கூட்டல் அதிகாரம் வரும். மென்றொடர் மொழியுள் சில வேற்றுமையில் தம்மின வன்றொடராக மன்னேங்கிற விதிப்படி இந்த இம்மு வந்து இப்பா மாறும். அடுத்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இதில் ஊ போயிட்டு இப்பு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிட்டு இப்பு இருக்கும், இப்பு கூட்டலை பாவா மாறி நமக்கு சிலப்பதிகாரம் கிடைக்கும். அதாவது இது வந்து வலித்தல் விகாரப்படி இம்மு வந்து இப்பா மாறி இருக்கு. வெளியுலகில், வெளிக்கூட்டல் உலகில். லீயை வந்து இல்லு கூட்டல் ஈன்னு பிரிப்போமா, இங்கேயும் உயிர், இங்கேயும் உயிர். அப்போது உடம்படுமை வந்து தோன்றும். ஈல முடிஞ்சதுனால ஈ ஈ ஐ வழி யவ்வும் உடம்படுமை வந்து ஈ. அடுத்து ஈ கூட்டல் உ இது சேர்ந்து யூவா மாறி நமக்கு வெளி உலகில்னு கிடைக்குது. செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து முன்னின்ற மெய்த்தீர்தல்ங்கிற விதிப்படி இந்து வந்து நமக்கு செந்தமிழ்னு கிடைக்கும். ஊரறியும், ஊர் கூட்டல் அறியும். இரு கூட்டலா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி ராவா மாறி ஊரறியும் கிடைக்கும். எவ்விடம், ஏ கூட்டல் இடம். ஏ வரும்போது நமக்கு வரும் மொழியில் உயிரெழுத்தோ யகரமோ வந்தால் நமக்கு நடுவில் வந்து இவ்வு வரும். இங்கே வந்து உயிரெழுத்து வந்திருக்கா, அப்போது ஏ கூட்டல் இவ்வு வந்து வரும். இவ்வு கூட்டல் இடம். அடுத்து பாருங்க, எவ் கூட்டல் இடம்னு இருக்குமா? தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரி நிரட்டுங்கிற விதிப்படி இந்த இவ்வு வந்து ரெண்டு தடவை வரும். இப்போது எவ் கூட்டல் இவ் கூட்டல் இடம்னு இருக்குமா? இவ்வும் ஈயும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி வீயா மாறி நமக்கு எவ்விடம் கிடைக்கும். அங்கன், அம் கூட்டல் கண். இம்மு போய் இங்கு வந்து நமக்கு அங்கன் கிடைக்கும். பற்பல, பல கூட்டல் பல. புன்கண், புன்மை கூட்டல் கண். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும், நமக்கு புன்கண் கிடைக்கும். இது வந்து பல சில விதியெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து மென்கண், மென்மை கூட்டல் கண். ஈறுபோதல் விதிப்படி மை கெற்றும் மென்கண் கிடைக்கும். அருவிலை, அருமை கூட்டல் விலை. ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நமக்கு அருவிலைன்னு கிடைக்கும். நன்கலம், நன்மை கூட்டல் களம். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு நன்கலம் கிடைக்கும். செல ஒளியா, செலவு கூட்டல் ஒளியா. ஊவை வந்து இவ்வு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி இந்த ஊ போயிடும். அடுத்து இவ்வு கூட்டல் ஓ, ஓவா மாறி நமக்கு செல ஒளியான்னு கிடைக்கும். வழிக்கரை, வழி கூட்டல் கரை. வல்லினம் மிகுந்து நமக்கு வழிக்கரைன்னு கிடைக்கும். வந்தணைந்த, வந்து கூட்டல் அணைந்த.
தூவை வந்து இத்து கூட்டல் ஊன் பிரிப்போமா? உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இத்து கூட்டலா தாவா மாறி நமக்கு வந்தணைந்தன் கிடைக்கும். எம் மருங்கும், ஏ கூட்டல் மருங்கும், ஏ வந்திருக்கு. அடுத்து இங்கே வந்து மா வந்திருக்கு, இம்மு, அதாவது எகரமும் உயிரும் வந்தால் நமக்கு வந்து இவ்வு வரும். இங்கே வந்து மா மா வந்ததுனால இம்மு இருக்குது, அதனால அதே இம்மு வந்து நமக்கு எம் மருங்கும் கிடைக்கும். எங்குறைவீர், எங்கு கூட்டல் உறைவீர். கூவை வந்து இக்கு கூட்டல் ஊன் பிரிப்போம். உயிர் வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி ஊ போயிடும். அடுத்து இக்கு கூட்டல் ஊ கூவா மாறி எங்குறைவீர்னு கிடைக்கும். கண் அருவி, கண் கூட்டல் அருவி. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இந்த இன்னு வந்து ரெண்டு தடவை வரும். கண் கூட்டல் இன் கூட்டல் அருவி. அடுத்து இன்னு கூட்டலா நாவா மாறி நமக்கு கண்ணருவின்னு கிடைக்கும். உடம்பெல்லாம், உடம்பு கூட்டல் எல்லாம். உயிரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இந்த பூவில் இருக்கிற ஊ போயிடும். இப்பு கூட்டல் ஊன்னு பிரிப்போமா, ஊ போயிடும். அடுத்து இப்பு கூட்டல் ஏ பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி பேயா மாறி நமக்கு உடம்பெல்லாம் கிடைக்கும். திருவமுது, திருக்கூட்டல் அமுது. இது வந்து இரு கூட்டல் ஊன் பிரிப்போமா? இங்கே ஊ, இங்கே அதாவது இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. நமக்கு வந்து இதை வந்து உயிர் வரும் குரல் மீட்டோடுங்கிற மாதிரி அடிச்சிடக்கூடாது. அப்படி அடித்தோம்னா திறமுதுன்னு கிடைக்கும். அப்போது நமக்கு வந்து பிரித்தெழுதுனாலே பிரித்தா நமக்கு பொருள் தரணும். அப்போது இப்படி பண்ணக்கூடாது. இங்கே ஊ, இங்கே வந்து ஆ, உயிர் ரெண்டுமே உயிர் இருக்கனால உடம்படுமை வந்து தோணும் வரும். இ ஈ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும். அப்போங்கும்போது இங்கே ஊ வந்ததுனால நமக்கு உடம்படுமை வந்து இவ்வு வரும். இங்கே பாருங்கள், இவ்வு கூட்டல் அ வா, திருவமுது. மனந்தழைப்ப, மனம் கூட்டல் தழைப்ப. இம்மு போய் நமக்கு இந்து வந்து மனந்தலைப்பன் கிடைக்கும். நற்கரிகள், நன்மை கூட்டல் கரிகள். ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து முன்னின்ற மெய்த்தீர்தல்ங்கிற விதிப்படி இன்னு வந்து இற்றா மாதிரி நமக்கு நற்கரிகள்னு கிடைக்கும். இன்னமுது, இனிமை கூட்டல் அமுது. ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அடுத்து நமக்கு கெடுதல் விதிப்படி நீ வந்து இன்னா மாறும், ஈ போயிடும். இன் கூட்டல் அமுது.
தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இங்கே வந்து இதை வந்து தன்னொற்றிரட்டல்னு சொல்லுவோம். இப்போது இன்னொரு இன்னு வரும், அமுது. அடுத்து இன்னும் ஆவும் சேர்ந்து நாவா மாறி நமக்கு இன்னமுதுன்னு கிடைக்கும். வாழரா, வால் கூட்டல் அரா. இல்லும் ஆவும் சேர்ந்து, அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது லாவா மாறி நமக்கு வாழறான்னு கிடைக்கும். இது வரைக்கும் பார்ட் 1 முடியுது. நான் அடுத்த வீடியோவில் 10th old ஸ்டாண்டர்டில் இருக்கிற மீதி பிரித்து எழுதுக பார்க்கலாம்.